ஓம் சாந்தி. இப்போ நம்ம ஹிந்தியில பெயர் சொற்கள் படிக்க போறோம். பெயர் சொற்கள்னா என்ன? ஒரு பொருளுக்கு பெயர் வைக்கிறது பெயர் தான் பெயர் சொல். பெயர் சொல் நம்ம தமிழ்ல ஒவ்வொரு பொருளுக்கும் பெயர் வச்சிருக்கோம். வீடு, கதவு, ஜன்னல், பழங்கள், இது எல்லாமே பெயர் சொற்கள். ஃபர்ஸ்ட் பெயர் சொல், ஓகேவா? ஒரு பெயர் சொல் தான் ஸ்டார்டிங். ஒரு சென்டென்ஸ் நீங்க உருவாக்குறீங்கன்னா ஒரு பெயர் சொல் தான் முன்னாடி போடணும். பெயர் சொல்ல சுட்டு பெயர்னாலும் இருக்கலாம். ஒருத்தரை சுட்டி காட்டுற பெயர் பெயராகவும் முத இது இருக்கலாம். ஃபர்ஸ்ட் இது வார்த்தை பெயர் சொல்லாகவும் இருக்கலாம், இல்லாட்டி சுட்டு பெயராகவும் இருக்கலாம். ஆரம்பிக்கிற முதல் வார்த்தை சுட்டு பெயர்னா எதெல்லாம்? ஒருத்தங்களை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்றது. நான், நான்னா மேன்னு சொல்லணும். அதுல எழுதியிருக்கு மைன்னு எழுதியிருக்கு. பேசுறப்ப மே சொல்லுவாங்க, இல்ல மை சொல்லணும். ரெண்டுமே கரெக்டு தான். ரெண்டாவது தும் என்றால் நீ அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஆப், ஆப்னா நீங்கள், தாங்கள் அப்படின்னு அர்த்தம். ஹம் வார்த்தைனா நாம், எங்கள். வஹ்ங்கிற வார்த்தை மூணு பொருள். அவன், அவள், அது. அவன்னாலும் வரும், அதுக்கும் அதே தான். அடுத்து யஹ்ங்கிற வார்த்தை இவன்னு சொன்னாலும் இவள், இது.
வே வார்த்தை, அவர், அவர்கள், அவைகள். அவர்னாலாதான் அவர்கள், அவைகள். பன்மையில சொல்றப்ப. இவர் அப்படின்னா இவர், இவர்கள், இவைகள், எல்லா இதுக்கும் ஏங்கிற ஒரு எழுத்து யூஸ் பண்றோம். கவுன், கவுன்னா அர்த்தம் யார், யார்னா கவுன். இப்போ நம்ம ஒரே ஒரு பெயர் சொல் வச்சும் சென்டென்ஸ் உருவாக்கலாம். இப்போ நம்ம என்னுடைய அம்மா அப்படின்னா அதில் ரெண்டு பெயர் சொல் மொதல் வருது. ரெண்டு பெயர் சொற்கள் வருது அப்படின்னா நடுவில் கா கி கே அப்படிங்கிற எழுத்து யூஸ் பண்ணும். சென்டென்ஸில் கண்டிப்பாக ரெண்டு வரணும்னு அவசியம் கிடையாது, ஒரு இது வச்சும் சொல்லலாம். ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னா வெர்பு ப்ளஸ் தா தீங்கிற எழுத்து வரும், இல்லது தே. இந்த மூணு எழுத்துல ஒன்று வெர்பு கூட சேர்ந்து வரும். வெர்புனா வினைச்சொல். நம்ம ஒரு வேலையை செய்ய சொல்றது பேரு வினைச்சொல், பெயர் வச்சிருக்கிறதுக்கு பேரு பெயர் சொல். இந்த ரெண்டே ரெண்டு விதத்துல தான் சொற்கள். பெயர் சொற்கள் கூட என்னெல்லாம் எழுத்து சேரும்? ப்ரெசன்ட் டென்ஸ்ல சேர்த்தா, சேர்த்தி, சேர்த்தே மூணு விதத்துல வெர்பு சேர்ந்துக்கிடும். இப்போ நான் வருகிறேன் அப்படின்னு சொல்றோம்னா நான்கு ஹிந்தியில மேன்னு சொல்றோம். வருகிறேன் ஆனா வெர்பு வான்னு அர்த்தம். வருகிறேன் அப்படி சொல்றப்ப பெண்ணு நான் சொல்றேனால ஆத்தி சொல்லணும். ஹூ மே வந்தா ஹூ போட்டு தான் முடிக்கணும். இதே இது பிரதர் சொல்றாங்கன்னா மே ஆத்தா ஹூன்னு சொல்லணும். வெர்பு போட்டு தா போட்டு ஹூன்னு சொல்லி முடிக்கணும்.
மே ஆத்தா ஹூம். மேன்னு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஹூன்னு தான் கண்டிப்பாக போட்டு ஹிந்தி சென்டென்ஸ்னாலே கோடு போட்டு முடிக்கணும். தமிழில் புள்ளி வச்சு முடிக்கிறோம் இல்லையா, அதே போல் ஹிந்தியில் சென்டென்ஸ் இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள் சென்டென்ஸ். ஒன்று நான் ஒன்று ஆரம்பித்தோம்னா முடிக்கிறது போட்டோம், அது நான் என்ன வேலை செய்கிறேங்கிறத நடுவில் சொல்கிறோம். இப்போ நிகழ்காலத்தில் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். நான் ஆரம்பித்தோம்னா ஹூ போட்டு தான் கண்டிப்பாக சொல்லணும். நீனா தும் போட்டோம்னா ஹோ போட்டு முடிக்கணும். இப்போ ரெண்டு பெயர் சொற்களுக்கு நடுவில் கா கி கே வெர்பு போடுறது எப்படி அப்படின்னா, நானும் என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்கிறோம்ல, என்னுடைய பெயர், பெயருங்கிறதும் ஒரு வேர்டு தான், ஒரு சொல், பெயர் சொல். இப்போ என்னுடைய, என்னுடைய அம்மா, ராமனின் அம்மா. இப்போ நம்ம வெர்பில் பார்த்தது, இப்போ வரதான்ல பார்த்தது என்ன படித்தோம்? மெஹசூஸ்தா கி சக்தி. இது ரெண்டு, இதெல்லாமே பெயர் சொற்கள். ரெண்டு பெயர் சொற்கள் வர்றப்ப நடுவில் கா கி கேங்கிற வார்த்தை ஏதாச்சும் வரும். என்னுடைய அப்படின்னா எப்படி எழுதணும்? நானும் உடையங்கிறதும் சேர்றது தான் என்னுடைய. நான் ப்ளஸ் என் உடையக்கு என்ன போடணும்? கா கி கேல ஏதாவது ஒன்று போடணும். இப்போ இந்த கா வருது அப்படின்னா அடுத்து வர்ற வார்த்தை நெக்ஸ்ட் இருக்கிறது என்ன வார்த்தை? ஆண் வார்த்தையா இருந்தால் தான் இங்கே கான்ற எழுத்து போடணும். நான்கிறது பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், பன்மை வார்த்தையா மொதல் இருக்கிறது எது வேணா இருக்கலாம். ரெண்டாவது வர்ற கான்னு போட்டீங்கன்னா இந்த இடத்துல ஆண் வார்த்தை வரணும். இங்க வர்றது பெண் வார்த்தையா இருக்குன்னா கீன்னு போடணும். இதே இது அடுத்து வர்ற வார்த்தை பன்மை வார்த்தையா இருந்ததுன்னா இந்த இடத்துல கேங்கிற எழுத்து போடணும். கே போட்டோம்னா பன்மை வார்த்தை. முன்னாடி இருக்கிறது நான்கிறது எப்பவுமே நான் தான், பெண்ணு தான் இருப்பேன். ஆனால் அடுத்து வர்ற பெயர் சொல்ல பொறுத்து தான் கா கி கேங்கிறது மாறும். இப்போ பெயர் சொற்கள் என்னுடைய சக்தி, சக்திங்கிற வார்த்தை பெண் வார்த்தை, அதனால கீ போட போறோம். இப்போ கீ போட போறோம், மே போட போறோம். இப்போ மேங்கிறது இப்படி தனியாக இப்படி ஒரு வார்த்தை ஹிந்தியில கிடையாது. இப்போ மேவும் கீயும் சேர்த்தா ஒரு டேபிள்ஸ் படிச்சோம்ல, மேவும் கீயும் சேர்த்தா என்ன சொல்லணும்? மேரி.
என்னுடைய சக்தி அப்படி சொல்லணும். இந்த ரெண்டு வார்த்தை இப்படி தனியாக கிடையாது. சுட்டு பெயரோட கா கி கே சேர்றப்ப எப்படி மாறும்? மேரி சக்தி. சுட்டு பெயர்கள் கூட கா கி கே மூணு இதுக்கும் தனித்தனியாக நம்ம ஸ்லைடு வச்சு எழுதி வச்சிருக்கீங்க, அது மாதிரி வந்துடும். இப்போ சுட்டு பெயர் இல்லாத பெயர்கள் வருது. அது மாதிரி இதுக்கு அந்த அதை அப்படியே எழுதிட வேண்டியதான். சுட்டு பெயருக்கு தான் இது மாதிரி மாறும். சுட்டு பெயர்கள் இல்லாததுக்கு ராமனின் சக்தி ராம், அடுத்து கீ போடணும், சக்தி. அந்த பெயரையே அப்படியே எழுதிடணும். அடுத்து இன்னொரு பெயர் சொல் வர்றதுனால அதுக்கு முன்னாடி இந்த இதுக்கு பெயர் சொல் பெண் வார்த்தைனா கீன்னு போட்டு எழுதிடணும். இப்போ சப்ஜெக்ட் இது ஃபுல்லாவே சப்ஜெக்ட் தான். சக்தி சக்தியை தான் சொல்றோம். ராமனுடைய சக்திங்கிறது தான் சப்ஜெக்ட். வெறும்னா ஒன்று மட்டும் சொல்றப்ப நான் மட்டும் சொன்னேன்னா நான் தான் பேசுற ஆளு, நான் மட்டும் சொல்லுவேன். இப்ப சப்ஜெக்டே மொத்தமா யார் ஆயிருது? ராமனின் சக்தி. இப்ப இது மாதிரி சென்டென்ஸ் ரெண்டு பெயர் சொல் வர்றப்ப கடைசி எழுத்து முடிக்கிறது என்ன போடணும்? ஹை என்ற ஒரே எழுத்து மட்டும் போட்டா போதும். இது சிங்குலர்னா ஹை போடும். இதே இது ப்ளூரல் மொதல் இருக்கிறது. இப்போ இந்த சப்ஜெக்ட் வந்து ப்ளூரல் ஃபார்ம் நிறைய பேரை குடிக்கிற மாதிரி இருக்குன்னா ஹை போட்டு பக்கத்தில் புள்ளி வச்சிடணும். ஹைன்னு எழுதணும் பன்மைக்கு ப்ளூரல் ஃபார்ம் எல்லாத்துக்கும். பேசுகிறப்ப ஹை தான் சவுண்டு வரும், இன் சவுண்டு சைலண்ட்.